வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ்பிரியாணி தாங்க. வெஜ்பிரியாணி என்னடா எல்லாமே வெஜ் பிரியாணின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நெய் அப்புறம் எண்ணெய் ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை நெய் மட்டுமே கூட சேர்த்து செய்யலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து நல்லா காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பிரிஞ்சி இலை ஒன்றுன்னு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் இது கொஞ்சமாக செய்கிறதால இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வெங்காயம் வரணும். அப்போ தான் வந்து இந்த வெங்க பிரியாணி வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் தட்டி தான் சேர்த்துருக்கேன். தட்டி போட்டு செய்யும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, அதாவது நான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எதனா கம்மியான ஒரு அளவில் செய்கிறதால நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி புதினாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. பட் பட்டாணி வந்து நான் பச்சை பட்டாணி மொதல் நாளே ஊற வச்ச பட்டாணி எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக வாசனைக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் விட்டுக்கோங்க, புளிப்பில்லாத தயிராக. ஏன்னா தக்காளி பழமும் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன சேர்க்கணுன்னா தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு. இது வந்து நான் புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன், சாப்பாட்டு அரிசியில். இது இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அரிசியை போடுங்க. அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து பாசுமதி ரைஸ்னால் நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை, சீரக சம்பானா ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் இந்த அரிசியை நான். இப்போ இந்த மாதிரி இந்த வெங்காயத்தை நல்லா பொரித்து இதில் சேருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த பிரியாணி. அது மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கிறது எக்ஸ்ட்ரா. அதுதான் வந்து இந்த சுவை கூட்டும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் சிக்கன், மட்டன் எதில் வேணாலும் நீங்கள் இதை செஞ்சு பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டே விசில் விடுங்க, சூப்பரான பிரியாணி தயாராகிடுச்சு. நல்லா பொல பொலன்னு சூப்பர் டேஸ்ட்டுங்க. காய்கறி பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு தட்டு வச்சக்குள்ளும் சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பொல பொலன்னு பாருங்கள். அடியெலாம் பிடிக்கல, கரெக்டான அளவு இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.